சந்தேகம் இருந்தால் அந்த குடும்பம் என்ன நிலைமை ஆகிறது, என்ன நிலைமை ஆகிறதுன்னு கேட்டேன். இப்படி சந்தேகப்படுறீங்களம்மா? ஒரு குடும்பத்தில் சந்தேகம்னே வரக்கூடாது. சந்தேகம்னு வந்து அதை விட ஒரு நோய் எதுவுமே இல்லை. அதனால இந்த பாட்டில் சண்டை வரும், எங்களுக்குள்ள மண்டை கூட உடையும். எனக்கு ஆதரவாக எங்கள் பங்காளியெல்லாம் இருப்பேன்னு நான் நம்புகிறேன். கை தட்டுங்க பார்ப்போம். எனக்கு ஆதரவாக உள்ளவங்கெல்லாம் எங்கே உங்களுக்கு சப்போர்ட்டாக உங்கள் பெண்களில் ஒரு ஆளை கை தட்ட சொல்லுங்க பார்ப்போம்.
தட்டுவாங்களே, உங்களை விட எங்களுக்கு தான் அதிக சவுண்டு கேட்குது.
இல்லை, இப்போ உங்கள் பெண்கள்லாம் கை தட்டுறாங்களா?
ஆமா.
எனக்கு எப்படி கேட்டுச்சு தெரியுமா?
எப்படி கேட்டுச்சு?
சாணி தட்டுற போல கேட்டுச்சு.
சும்மா இருங்க.
இப்போ நல்லா ஓ போட்டு கை தட்டுங்க பங்காளி. தொலைச்சு போடுவோம். இது எங்க ஊருங்கிறேன். ஆமா, பார்த்துருவோமா சார்? எனக்கு சப்போர்ட்டா இருக்கணும்.
சின்ன மச்சான், சிவத்த மச்சான், சிவத்த மச்சான், ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக, தினம் ஒன்னா ரெண்டா சொல்லி பேசுறாக.
என்ன புள்ள சொல்லு புள்ள, நீ சொல்லு புள்ள, உபகலா என்னம்மா சொல்ற?
நம்ம ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக, தினம் ஒன்னா ரெண்டா சொல்லி பேசுறாக.
ஏ சின்ன புள்ள, ஏ செவத்த புள்ள, ஏ செவத்த புள்ள, யாரு யாரு என்ன பேசுனாக, அட என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாக, யாரு யாரு என்ன பேசுனாக, அட என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாக.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், சொல்லு மச்சான். கண்ணு மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், காரைக்குடி வனிதா யாரு மச்சான், என் காதுக்குள்ள வந்த சேதி மச்சான், அந்த காரைக்குடி வனிதா யாரு மச்சான், என் காதுக்குள்ள வந்த சேதி மச்சான்.
என்ன புள்ள சொல்லு புள்ள, நீ சொல்லு புள்ள, கட்ட புள்ள, என் கருத்த புள்ள, எப்படி இருக்கு என் கருத்த புள்ள, கட்டழகு கவிதா பேரு உள்ள, நம்ம கண்ணனோட சேர்ந்த சோடி உள்ள, சத்தியமா கட்டழகு கவிதா பேரு உள்ள, நம்ம கண்ணனோட சேர்ந்த ஆளு உள்ள, அவருடைய ஆளுமா.
என்ன மச்சான் சொல்லு மச்சான். அப்படியா?
ஆசை மச்சான், கொஞ்சம் மச்சான், என கொஞ்சம் மச்சான், கொன்னையூர் சாந்தி யாரு மச்சான், என்ன குழப்பறாக தெளிவா கூற மச்சான்.
என்ன புள்ள சொல்லு புள்ள, நீ சொல்லு புள்ள.
அந்த கொன்னையூர் சாந்தி யாரு மச்சான், என்ன குழப்பறாக தெளிவா கூற மச்சான். சொல்லிட்டு போங்க.
குட்ட புள்ள நான் கொஞ்சம் புள்ள, நான் கொஞ்சம் புள்ள.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான்.
கொன்னையூரு சாந்தி பேரு புள்ள, நம்ம கோவிலில பார்த்த சின்ன புள்ள.
சரி.
கொன்னையூரு சாந்தி பேரு புள்ள, நம்ம கோவிலில பார்த்த சின்ன புள்ள. இன்னுமா
ஆசை மச்சான், அழகு மச்சான், அழகு மச்சான், ஆலங்குடி அனிதா யாரு மச்சான், இது அக்கம் பக்கம் பேசும் பேச்ச மச்சான்.
என்ன புள்ள சொல்லு புள்ள, நீ சொல்லு புள்ள.
அந்த ஆலங்குடி அனிதா யாரு மச்சான், இது அக்கம் பக்கம் பேசும் பேச்ச மச்சான்.
அத்தை புள்ள ஏ அழகு புள்ள, ஏ அழகு புள்ள.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், சொல்லு மச்சான்.
ஆலங்குடி அனிதா நல்ல புள்ள, அக்கம் பக்கம் பேசும்படி ஒண்ணும் இல்ல.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நம்ம ஆலங்குடி அனிதா நல்ல புள்ள, அங்கே அக்கம் பக்கம் பேசும்படி ஒண்ணும் இல்ல.
சரி.
தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானா, போடு தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானா. ஏ தந்தானா தானே தானே நானா, ஏ தந்தானா தானே தானே நானா, ஏ தந்தானா தானே தானே நானா. நன்றி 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 நன்றி. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தி அத்தனை அன்பு உங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்து கேப்டன்.